நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வேதநாயகி வந்து வசமாக வந்து வள்ளிக்கிட்ட மாட்டிக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். வேதநாயகி தான் வந்து அவங்களோட அப்பா, அதாவது வள்ளியோட தாத்தா இருக்காங்களே, அவங்கள கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஃபோட்டோ ஆதாரமே வந்து நம்ம வள்ளிக்கிட்ட வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம வேதநாயகிக்கு வந்து ஒருத்தர் வந்து கால் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கால் பண்ண உடனே ஹலோ மேடம் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. டேய் யார்ரா நீ கால் பண்ணிவிட்டு யாருன்னே சொல்லாமல் எப்படி இருக்கீங்க கேட்டால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேடம் உங்களோட வரலாறு எனக்கு தெரியும், அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு என்னோடய பேரை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நீ யார் முதல்ல அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேடம் நான் யாருங்கிறது உங்களுக்கு முக்கியம் கிடையாது, ஆனால் நீங்கள் பண்ண சம்பவம்லாம் எதுவும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டேய் நான் என்னடா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதநாயகி வந்து கேட்குறாங்க. ஓ அப்படியா, உங்கள் அப்பாவோட கதையை முடிச்சிட்டிங்களே, ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும், அதுக்கு முன்னாடி வந்து உங்கள் அப்பா வந்து ஈஸியாக கதையை முடிச்சுட்டு ஈஸியாக தப்பிச்சுட்டு நீங்கள் பாட்டில் சுதந்திரமாக வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கிட்டு பார்த்தா வேதநாயகி வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா இவன் நம்ம பண்ணதெல்லாம் அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, டேய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்னடா நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு உனக்கு என்னடா ஆதாரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, மேடம் என்ன மேடம் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், அதுவும் உங்கள் உங்கள் தம்பி யார், இந்த ஏரியாவோட அமைச்சர், அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட வந்து நான் தேவையில்லாமல் வாய் விடுவேனா, நான் எல்லாமே ஆதாரத்தோடு தான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது அதை சொல்லு ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேடம் ஃபோனை வைங்க, இப்போ உங்கள் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி பாருங்கள், அதில் ஒரு ஃபோட்டோ வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. நம்ம வாட்ஸ்அப்பு வந்து வேதநாயகி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்காங்க. பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. இவங்க வந்து இவங்க அப்பா வந்து இவங்க அப்பாவோட கழுத்தில் வந்து துணியை வச்சு கதையை முடித்தாங்கல்ல அந்த ஃபோட்டோ வந்திருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா நம்ம யாருக்கும் தெரியாமல் தானே இந்த காரியத்தை வந்து நம்ம பண்ணி முடித்தோம், அப்படி இருக்கும்போது இவன் யார், இவனுக்கு எப்படி தெரிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக் எடுத்து காட்டுறாங்க. பார்த்தா நம்ம வேதநாயகி வந்து யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க அப்பாவோட கதையை முடித்தாங்கல்ல அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா இவர் வந்து வெளியில் நின்று ஜன்னல் வழியாக வந்து ஃபோட்டோ எடுத்துட்டார். இவங்க வந்து அவங்க அப்பாவோட கதையை முடிக்கும்போது ஃபோட்டோ வந்து நிறைய ஃபோட்டோ கேமராவில் எடுக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் இப்போ அனுப்பி வச்சிருக்கிற மாதிரி காட்டுறாங்க. திருப்பி வந்து கால் பண்ணுறாங்க. என்ன மேடம் நான் வந்து ஆதாரம் உங்களுக்கு அனுப்பிட்டேன், இப்போயாவது நம்புறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் இதெல்லாம் எனக்கு என்னமோ தப்பாக இருக்குது, இதெல்லாம் நான் பண்ணலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. என்ன மேடம் இன்னும் நீங்கள் நம்பலையா, நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு தெரியும், அதனால தான் இதே மாதிரி இன்னும் நிறைய சாம்பிள் வந்து உங்கள் உங்கள் வீட்டோட டோர் இருக்குல்ல, அதாவது கேட்டு, அந்த கேட்டில் வந்து நான் வந்து வச்சுருக்கேன் கொரியராக, போய் எடுத்து பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தா அங்கே வந்து நம்ம குருஜி இருக்கார்ல, குருஜி வள்ளி ரெண்டு பேருமே வெளியில் போகிறாங்க. அங்கே வந்து போஸ்ட் வந்திருக்கு, அதாவது வேதநாயகி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டில் வச்சுட்டு போகிறாங்க. என்ன என் பொண்டாட்டிக்கு யார் போஸ்ட் அனுப்புவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கவர் எடுத்துகிட்டு வேறு நேராக வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பதட்டமாக வந்து வேதநாயகி வந்து வெளியில் ஓடி வராங்க. வேடி வெளியில் ஓடி வந்தோடனே, ஏ குடியா அது ஏன் போஸ்டியா அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தில் டக்குன்னு கையிலேருந்து பிடிங்கிறாங்க. ஏ இப்போ எதுக்கு பிடுங்குற, உன்கிட்ட தான் நான் கொடுக்க வந்தேன், எதுக்கு இப்படி ஓடி வர அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உனக்கு தேவையா, பெசாமரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட்டை வாங்கிட்டு விறுவிறுன்னு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. போய் அவங்க ரூம்குள்ளே வச்சு அந்த கொரியரெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்காங்க. பார்த்தா உள்ளே வந்து இவங்க அந்த அவங்க அப்பாவோட கதையை முடித்தாங்கல்ல, அப்போ இருந்த நிறைய இதெல்லாம் அதில் இருக்குது. நிறைய ஃபோட்டோ இவங்க ஓ தப்பிச்சு ஓடுனது அது இதுன்னு நிறைய ஃபோட்டோ வந்து அவர் எடுத்து வச்சுருக்காரு. எல்லா ஃபோட்டோவுமே அனுப்பி வச்சிட்டாரு. அனுப்பி வச்ச உடனேயும், இங்கே பாருங்கள் மேடம், நான் வந்து இப்போ உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன். நான் உங்ககிட்ட கேட்க போகிறது ஒன்றே ஒன்று தான், எனக்கு ஒரு கோடி ரூபா காசை கொடுத்துருங்க. நான் காசை வாங்கிட்டு எனக்கு என்னன்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாத மாதிரி போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் காசா, காசெல்லாம் என்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மேடம், ஒரு அமைச்சரோட அக்காவாக இருந்துக்கிட்டு இவ்வளோ கூட காசு இல்லைன்னா என்ன அர்த்தம்? அவங்களோட சொத்து மதிப்பு என்னது, நீங்கள் யார் என்னன்னு சொல்லிட்டு எல்லா விவரமே எனக்கு வந்து தெரியும் மேடம். அப்படி இருக்கும்போது என்கிட்ட வந்து நீங்கள் தேவையில்லாமல் வந்து இப்படியெல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு தேவை அந்த ஃபோட்டோ, உங்ககிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சி எனக்கு தேவை அந்த ஒரு கோடி ரூபாய் காசு, அதை வாங்கிட்டு நான் பாட்டில் போய்கிட்டே இருப்பேன். அதை விட்டுட்டு எனக்கு காசு தர மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிறகு இந்த ஃபோட்டோவை வந்து நான் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தேன்னா அடுத்து உங்களோட வாழ்க்கையை நினச்சி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பயந்துடுறாங்க. பயந்துக்கிட்டு சரி சரி இருடா, நான் வந்து உனக்கு காசை கொடுத்துட்றேன், நீ கேட்குற காசை வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஆஹா, இந்த ஃபோட்டோ வந்து இனி இருந்துச்சுன்னா யாரு கண்ணிலையாவது பட்டுரும், யாராவது பார்த்துட்டாங்கன்னா பிறகு நமக்கு தான் பெரிய பிரச்சனை ஆயிரும். ஆல்ரெடி வந்து இந்த வேலன் வந்து ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருக்கான், இவன் கண்ணில் மட்டும் படவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வெளியில் வராங்க. வெளியில் வந்து அந்த ஃபோட்டோவை வந்து தீயை வச்சு கொளுத்துறாங்க. இதை வந்து நம்ம வள்ளி வந்து மேலே இருந்து மாடியிலேருந்து பார்த்துடுறாங்க. என்ன அத்தை எதையோ கொளுத்துற மாதிரி தெரியுது, அந்த போஸ்ட் வாங்கும்போது வேகமாக பதட்டமாக வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே ஓடுனாங்க, இப்போ பார்த்துக்கிட்டோம்னா எதையோ பேப்பரை எரிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேதநாயகி வந்து கொளுத்தி வச்சுட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா வள்ளி வேகமாக ஓடி போகிறாங்க. ஒரு கப்பில் வந்து தண்ணியை கொண்டு போய் அதில் வந்து ஊற்றிடுறாங்க. ஊற்றின உடனே பார்த்தா அது வந்து அணைஞ்சிருது. எடுத்து பார்த்தா அவங்க தாத்தா இருக்காங்கல்ல, அதாவது வேதநாயகி அப்பா, அவங்க வந்து கழுத்தை வந்து துணியை வச்சு நெரிச்ச மாதிரி அதில் ஃபோட்டோ இருக்குது. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாங்க. இதுக்கும் வந்து நம்ம அத்தைக்கும் என்ன சம்மந்தம், அத்தை வந்து ஏதோ ஒரு காரியம் பண்ணியிருக்காங்க, அதை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே வள்ளி வந்து பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.